Hello friends, welcome to my channel Forever You episode fourteen. Actually episode fourteen வந்து இன்னும் அஃபிஷியலாக ரிலீஸ் பண்ணல. இது ஒரு ரெக்கார்டட் வீடியோ தான். பட் ஃபுல் எபிசோடு உங்களுக்கு கவர் பண்ணியிருக்கேன். ஸோ மிஸ் பண்ணாமல் பாருங்கள். எபிசோட் ஸ்டார்ட் ஆகும்போதே ஆல்பம் பார்த்துட்டு அப்படியே ஹில் நிற்க டெர் அவன் பக்கத்தில் போகிறான். சீக்கிரமாக எந்திரிச்சிட்டிங்களா அப்படின்னு சொல்லி கேட்க ஆமான்னு சொல்ல, கையில் என்ன ஒன்றும் இல்லைன்னு சொல்லி ஹில் அப்படியே அந்த ஆல்பம் கீழே வச்சுட்டு அப்படியே ஹக் பண்ணிக்கிறான் டெர்ரை. அப்படியே டைட்டாக ஹக் பண்ணி டெர்ரை பார்த்துட்டே இருக்கு. டெருக்கு ஒரு மாதிரி வித்தியாசமாக இருக்குது. என்னடா இவன் பொசுக்குன்னு வந்து ஹக் பண்ணிட்டானேங்கிற மாதிரி இருக்க ஹில்லுக்கு அப்படியே ஒரு மாதிரி ஹாப்பியாக இருக்குது. அப்படியே அவனை ஹக் பண்ணிட்டு ஒரு செகண்ட் அவனை பார்த்துட்டு இவன் அப்படியே ஸ்மைலி ஃபேஸில் பார்த்துட்டே இருக்கான். எதுக்கு என்னை இப்படி பார்த்துட்டே இருக்கீங்கன்னு கேட்க, எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது, நீ என்கிட்ட திரும்ப வந்தது எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்குன்னு சொல்ல, ஹாப்பியாக இருக்கா, எதுக்கு ஹாப்பியாக இருக்குது, நீ இங்கே என் கூட இருக்கீல அதை தான் சொன்னேன் அப்படின்னு சொல்ல, ஓ அப்படியா, என்ன பேசுகிறீங்களோ ஒன்றுமே புரியல அப்படின்னு சொல்லிட்டு டெர் அப்படியே போய் அங்கே இருக்க கவுச்சில் உட்காந்துட்டு அப்படியே ஹில்லை பார்த்துட்டே இருக்கான். அப்புறம் அங்கே டேபிள் மேலே இருக்க ஆல்பமை பார்த்துட்டு டெர் நான் இதை பார்க்கவா அப்படின்னு சொல்லி கேட்க சரிங்கிற மாதிரி ஹில்லும் தலையாட்ட, சரி அங்கே என்னதான் இருக்குன்னு அந்த ஆல்பத்தை ஓப்பன் பண்ணி பார்த்தோன்னே இவனுக்கு ஷாக்காக இருக்குது. அதாவது இவன் நியூவாக மீட் பண்ணது, அங்கே டியூஷன் போயிட்டு வந்தேன் அதனால் இங்கே இருக்கேன்னு சொல்லி பேசின எல்லாமே அப்படியே அவன் கண்ணு முன்னாடி வர மாதிரி இருக்குது. எல்லாத்தையும் கேட்க கேட்க அவனுக்கே ஷாக்காக இருக்குது. ரெண்டு பேரும் எழுதி எழுதி விளையாண்டாங்கல்ல, அதை கூட ஃபோட்டோ எடுத்து ஆல்பம் பண்ணி வச்சுருக்கு. ரெண்டு பேரும் ஒன்றா இருந்த மூமெண்ட்ஸ் எல்லாமே அதில் ரெக்கார்ட் ஆகிருக்கு. எப்படி ஆள் வச்சு ஃபோட்டோ எடுத்தான்னு தெரியல ஹில்லு, ஆனால் எல்லா மூமெண்ட்டுமே அதில் கேப்சர் ஆகிருக்கு. அதை பார்க்கும்போது நீங்கள் அப்போ நீங்கள் தான் அந்த நியூவா அப்படிங்கிற மாதிரி ஷாக்காக இருக்குட்டே இருக்குது. எப்படி நியூ அப்படின்னு சொல்லி கேட்க அதுக்கு ஹில் அவனை பார்த்து சிரிச்சுட்டே ஒன்றுமே சொல்லலை, ஆமாங்கிற மாதிரி தலை மட்டும் ஆட்டுறான். அட பாவி, உங்களோட ஒரிஜினல் நேமை ஏன் என்கிட்ட சொல்லவே இல்லைன்னு சொல்ல, எனக்கு எப்படி சொல்லணும்னு தெரியல அதனால அப்படியே விட்டுட்டேன்னு சொல்ல, அட பாவி இப்படி பண்ணிட்டீங்களேங்கிற மாதிரி ஹாப்பியாகவும் இருக்குது, ஒரு மாதிரி ஒரு மாதிரி ஃபீல் பண்ணுறான். இங்கே பாரு, எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்குது, நீ என்னை மறந்துட்டியோன்னு நினச்சேன், நான் எப்படி உங்களை மறக்காமல் இருப்பேன், நீங்கள் உங்கள் ஃபேஸ் என்கிட்ட காட்டவே இல்லை, காட்டாமையே போயிட்டீங்க, எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது தெரியுமான்னு சொல்ல, அப்புறம் சிங்கப்பூர் போயிட்டீங்கன்னு சொன்னாங்க. ஆமாம், ஒன் இயர் அங்கே தான் இருந்தோம், அதுக்கப்புறம் தான் தாய்லாந்துக்கு நான் வந்தேன். ஓ, அப்போ தான் தாய்லாந்து வந்ததுக்கப்புறம் என்கிட்ட டச்சே இல்லாத மாதிரி ஆயிட்டீங்களே, கஷ்டமாக இருக்குது தெரியுமா, என்னை மறந்துட்டீங்களோன்னு நினச்சேன் அப்படின்னு சொல்ல, அப்புறம் எப்படி உன்னை நான் மறப்பேன், கண்டிப்பாக நான் மறக்க மாட்டேன், நான் உன்னை ரொம்ப ரொம்ப அப்பயே மிஸ் பண்ணேன்னு தெரியுமான்னு சொல்லி, அதுக்கப்புறம் உன் கூடவே இருக்கணும்னு எனக்கு தோணுச்சு, உன் கூட இருக்கிறதுக்கு என்னெல்லாம் வழின்னு யோசிச்சேன்னு சொல்ல, ஓ அதனால தான் என்னோடய ஸ்கூலுக்கே ட்ரான்ஸ்ஃபர் ஆகி நீங்கள் வந்திருக்கீங்க கரெக்டா அப்படின்னு சொல்லி கேட்க ஆமாங்கிற மாதிரி ஹில் தலையாட்டுறான். எனக்கு இப்போ தான் ஹாப்பியாக இருக்குது, இதுக்கு முன்னாடி என் மேலே க்ரஷ் இருந்ததுன்னு சொன்னது இதை வச்சு தான் சொன்னீங்களா, ம் ஆமாம் அப்படின்னு சொல்லி ஹில்லும் தலையாட்டிகிட்டே இருக்கான். அப்படியே ஹில்லோட பேச பார்க்கணும், வெறும் ஸ்மைல் மட்டும்தான் இருக்குது, டைலாக்ஸ் கூட கம்மியாக தான் இருக்குது அவனுக்கு. டேரு தான் மடமடன்னு பேசிக்கிட்டே இருக்கான்.
ஸோ இதுக்கப்புறம் உனக்கு தெரிஞ்சுதா நான் சொன்னதெல்லாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே பக்கத்தில் போகிறான். அது கொஞ்சம் கூட டேர் எதிர்பார்க்காம போதும் போதும் இதுக்கு மேலெல்லாம் ஒன்றும் கிடையாது என்ன அப்படிங்கிற மாதிரி அவனை பார்த்து முறைச்சிட்டே இருக்கான். ஏன் ஒன்றும் இல்லைன்னு சொல்கிற, உன் பக்கத்தில் வரக்கூடாதா, எதுக்கு இவ்வளோ பக்கத்தில் வரீங்க, அதெல்லாம் வர வேணாம் வர வேணாம் அப்படிங்கிற மாதிரி அவனை பிடிச்சி தள்ளி விட ட்ரை பண்ண அவன் எந்த அளவுக்கு க்ளோஸாக வர முடியுமோ வந்துட்டே இருக்கான். சரி இது என்ன அது மார்னிங் கிஸ் அப்படின்னு சொல்ல, மார்னிங் கிஸ்ஸா விட்டால் மார்னிங்கில் எல்லாமே பண்ணுவாங்க, ஆனால் கேட்டால் மார்னிங் கிஸ்ஸுன்னு மட்டும் சொல்லிக்குவாங்க. ஸோ அப்படியே பார்த்துட்டே இருக்க, என்னை பார்க்க வேணாம் அமைதியாக இருங்க, பார்க்கல அப்போ நான் கிஸ் பண்ணுறேன், ஏய் ஒன்றும் வேணாம் வேணாம் நீங்கள் பண்ணுறதெல்லாம் எனக்கு தெரியும் போங்க அந்த பக்கங்கிற மாதிரி ஹில்லை பிடிச்சி அப்படியே டெரு தள்ளி விடுறான். ரெண்டு பேரும் அப்படியே ஜாலியாக ரொமான்டிக்காக பேசிகிட்டு இருக்காங்க. உனக்கு பசிக்குதா? எனக்கு பசிக்கல. உங்களுக்கு? ம் எனக்கும் பசிக்கலன்னு சொல்லி ரெண்டு பேர் அப்படியே ஃப்ளட் பண்ண ஆரம்பிக்க டெருக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. அப்படியே பின்னாடி திரும்பி உட்காந்து ஹில் மேலே அப்படியே சாஞ்சிக்கிறான். ரெண்டு பேரோட அந்த ஹாப்பி மூமெண்ட்டு அங்கே ரொம்ப க்யூட்டாக அழகாக போயிட்டே இருக்கு. எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்குது, ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருக்குன்னு டெரு சொல்கிறான். இதெல்லாம் பார்க்கும்போது எனக்கு கனவு மாதிரி இருக்குது தெரியுமா, நான் நினச்சி கூட பார்க்கல இந்த மாதிரி ஒரு பாய் ஃப்ரெண்ட் எனக்கு கிடைக்காது அப்படின்னு சொல்ல, எனக்கும் அப்படி தான் இருக்குது, ஹாப்பியாக இருக்குது அப்படின்னு சொல்லி ஹில்லும் சொல்கிறான். இதை பார்த்தா எனக்கும் கனவு மாதிரி தான் தோணுதுன்னு சொல்லி ஹில்லும் சொல்ல, ரெண்டு பேர் இப்படியே பேசிக்கிட்டே இருக்கா. ஆனால் எனக்கு நம்ம ரெண்டு பேரோட கனவும் ஒரே மாதிரி இருக்குல்ல, அதான் ஹாப்பியாக இருக்குன்னு சொல்லி சிரிச்சுக்கிட்டு இருக்கான். அதுவும் கரெக்டு தான். இதுக்கப்புறம் நீ என்ன பண்ண போகிற, இந்த கனவுலேருந்து எந்திரிக்கவே வேணான்னு தோணுது, எனக்கும் அப்படி தான் தோணுதுன்னு சொல்லி ஒருத்தன் சொல்கிறதுக்கு இன்னொருத்தன் பதில் அப்படியே சேமாக சொல்லிக்கிட்டே வராங்க. ஸோ இப்படியே பேசிகிட்டு இருக்க, சரி டேர் எக்ஸாம் முடிஞ்சதுக்கப்புறம் நீ என்ன பண்ணலான்னு இருக்க? செமஸ்டர் முடிஞ்சதுக்கப்புறம் என்ன பண்ணலாம், எங்கேயாவது வெளியே போயிட்டு வரலாமா, ட்ராவல் பண்ணுறோமா? ஆமாம், எங்கே போகிறோம் அப்படின்னு ஹில் ஹில்லை பார்த்து ஆசையாக கேட்குறான். உனக்கு எங்கே போகணுமோ சொல்லு, நாங்கள் எல்லாம் உன்னை கூட்டிகிட்டு போகிறேன். உண்மையாவா? ஐயோ ஐயோ இது யாரோட பாய் ஃப்ரெண்டுப்பா, இவ்வளோ க்யூட்டாக இருக்காங்க, உன்னோட பாய் ஃப்ரெண்டு தாண்டானா அப்படிங்கிற மாதிரி ஹில் அப்படியே அவனை பார்த்து ரொமான்டிக்காக பேசுகிறான். எனக்கு ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருக்குது, நம்ம எங்கே போகலாம் அதை பற்றி இன்னும் நான் யோசிக்கல, யோசிச்சுட்டு சொல்கிறேன். சரி எனக்கு நிறைய இடத்துக்கு போகணும்னு ஆசையாக இருக்குது அப்படின்னு டெரு சொல்கிறான். சரி எங்கே வேணாலும் போகலாம், இன்றைக்கி நைட் என் ஃப்ரெண்ட்ஸோடு நான் ஜோஹன் கஃபேல தான் படிக்க போகிறேன், நீ கூட வரியா? ம் வரேன். நான் நார்த்தையும் கூட்டிகிட்டு வரட்டா அப்படின்னு சொல்லி கேட்க, ம் கூட்டிகிட்டு வா அப்படின்னு அவன் சொல்கிறான். அப்புறம் அங்கே கஃபேல எல்லோரும் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக படிச்சுட்ருக்காங்க. அதாவது சீனியர்ஸ் எல்லாம் படிக்க ஜூனியர் ரெண்டு பேரும் தனியாக உட்காந்து அதை பார்த்துட்டே இருக்காங்க. நார்த்துக்கு தான் ரொம்ப கவலையாக இருக்குது ஜோகனை நினச்சா. ஏன்டா ஜோகனை நினச்சி நீ கவலைப்பட்டுட்டே இருக்க, அப்புறம் கவலைப்படாமல் இருக்க முடியுமா, பாவுண்டா அப்படின்னு சொல்ல, போதுண்டா ரொம்ப பண்ணுறடா, என்னோடய சிப்பர் ஜாப்லேருந்து நான் விலகிக்கலான்னு நினைக்கிறேன், ஏன்னா நீயே ஈஸியாக முடிச்சிட்டேன்னு சொல்ல, பேசாமல் இருடா, அவர் பார்க்குறதுக்கு எவ்வளோ கஷ்டமாக இருக்குது தெரியுமா, ரொம்ப ஒர்க்கு, அது மட்டும் இல்லாமல் பாஸ்டன் வேறு போகணுமான்னு சொல்ல, ஓ பாஸ்டன் போக போகிறாரா, பாவம் என் ஃப்ரெண்டு, பாவம்டா அவன் அப்படின்னு சொல்லி நார்த்தை பார்த்து ரொம்ப ஃபீல் பண்ணுற மாதிரி டேரு ஓட்டிகிட்டே இருக்கான். சரி ஓகே ஓகே இருக்கட்டும், நான் உன்கிட்ட உன்னை காட்ட மறந்துட்டேன்டா, இரு இரு காட்டுறேன், நீ ஜோஹனோட இன்ஸ்டாகிராம் பார்த்தியா? இல்லையே. ம் அதில் உன்கிட்ட ஒன்று காட்டணும், உன் கண்ணுலேயே நீ பாரு, அப்போ தான் நல்லாயிருக்கும், எனக்கு ப்ளஷ் ஆகுது ப்ளஷ் ஆகுதுன்னு சொல்லி ஏதோ காட்ட குடுறா அப்படின்னு சொல்லி ஃபோனை பிடிங்கி அவன் பார்க்குறான்.
அதில் பார்த்தா ரொம்ப க்யூட்டாக அழகாக பிளர்ரான ஒரு முதுகு பக்கம் மட்டும் காட்டுறாங்க, பேக் போஸு. அது வேறு யாரும் இல்லை, ஜோகனோட லிட்டில் பப்பின்னு சொல்லி டேர் அவனை பார்த்து க்யூட்டாக இருக்குல்ல, நான் நினச்சி கூட பார்க்கல, ஜோகனோட இன்ஸ்டாவில் இருக்கிற ஃபர்ஸ்ட்டு பிக்சர் நீ மட்டும்தான் பாரேன் அப்படின்னு சொல்ல அதை வாங்கி பார்க்கும்போது ப்ளஷ் ஆகுது நார்த்துக்கு. அப்படியே நார்த்து வெக்கப்பட்டுட்டே இருக்க அதுக்கப்புறம் எக்ஸாம் முடிஞ்சனையும் நானும் ஹில்லும் வெளியே போகலான்னு இருக்கோம். ஏய் நானும் வருவேன்டா, ஏண்டா என்னை மறந்துடாதடா, நானும் உன்னோட பாய் ஃப்ரெண்டு தான் அப்படின்னு சொல்ல, ஏய் எருமை மாடு நான் உன்னை கூட்டிகிட்டு போவேன், ஆனால் உன்னோட ஓனர் ஒத்துக்கணும்ல அப்படிங்கிற மாதிரி நார்த்தை பார்த்து அப்படியே ஹில்லு க்யூட்டாக சொல்ல கடிச்சு வச்சிருவேன்னு சொல்ல, கரெக்டாக தாண்டா உன்னை பப்பின்னு சொன்னேன் பாரு நாய் மாதிரி கடிக்க வர அப்படின்னு சொல்லி காமெடி பண்ணிட்டு இருக்கான். இப்படியே இவங்க மூமெண்ட் போயிட்டே இருக்க அங்கேருந்து நார்த்து அப்படியே பார்த்துக்கிட்டே இருக்கான். இங்கே ஹில்லுக்கு கொஞ்சம் பிரேக் வேணும் போல், எனக்கு பிரேக் வேணும்ப்பா டயர்டாக இருக்குன்னு சொல்லி ஹில் அப்படியே ரிலாக்ஸாக உட்காந்துருக்க அதுக்கப்புறம் ஜோகனும் சரி எனக்கும் பிரேக் வேணுங்கிற மாதிரி எந்திரிச்சு அந்த பக்கம் போக அதை பார்த்துட்டு நார்த்து இதோ நான் இப்போ வந்துடுறேன்னு சொல்ல, எங்கடா போகிறேன் நான் கீழே போயிட்டு வரேன்னு சொல்லி அவனும் வேகமாக இந்த சைடில் கீழே போயிட்டான். அந்த பக்கம் ஜோகன் இந்த பக்கம் நார்த்துன்னு தனித்தனியாக போக அதுக்கப்புறம் அப்படியே யோசிச்சுக்கிட்டே நின்றுட்டு இருக்கான் ஜோகன். நீங்கள் ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்கீங்களான்னு சொல்லி கையில் ஒரு காஃபியோடு வந்து நிற்கிறான் அங்கே நார்த்து. ஆமான்னு தலையாட்டிகிட்டே ஜோகன் அவனை பார்க்க, இந்தாங்க உங்களுக்காக ஸ்ட்ராங்காக போட்டிருக்கேன் காஃபி, இது குடிச்சிங்கன்னா டயர்டு இருக்காது, உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லி பார்க்க ரொம்ப தேங்க்ஸ்னு சொல்லி அதை பார்த்துட்டே அப்படியே ஜோகன் திரும்பி நின்றுட்டு இருக்கான். ஜோகனுக்கு ஒரு மாதிரி அப்செட்டாக இருக்குது. நார்த்துக்கு அது புரியுது. பி ஜோகன் உங்ககிட்ட ஒன்று கேட்கட்டா, எல்லா பிரச்சனையும் உங்கள் ஷோல்டர்லேயே போட்டுப்பீங்களா அப்படிங்கிற மாதிரி நார்த்து கேட்குறான். அதுக்கு எதுவுமே ஜோகன் பேசல. எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது, உங்கள் கூடவே இருக்கணும் போல இருக்குது அப்படின்னு சொல்ல, இங்கே பாரு நான் பாஸ்டன் போயிட்டு வந்ததுக்கப்புறம் எல்லாமே சரியாயிரும், நீ என்னை மிஸ் பண்ணுவியா அப்படின்னு சொல்லி கேட்க, ம் கண்டிப்பாக நான் உங்களை ரொம்ப ரொம்ப மிஸ் பண்ணுவேன்னு நார்த்து சொல்கிறான். அதை கேட்டோன்னே ஜோகனுக்கு அப்படியே ஒரு மாதிரி ஹாப்பியாக இருக்குது. சொல்லிட்டு அப்படியே நார்த்துக்கு தும்மல் வேற வருது. சாரின்னு சொல்ல, முதல்ல உள்ளே போகலாம், வெளியே ரொம்ப கூலிங்காக இருக்குது, உனக்கு சளி பிடிக்குது பாருன்னு சொல்ல, அதெல்லாம் ஒன்றும் இல்லை, ஜஸ்ட்டு டஸ்ட் அலர்ஜி, மற்றபடி வேறு ஒன்றும் இல்லை, எனக்கெல்லாம் அவ்வளோ ஈஸியாலாம் ஃபீவர் வராது சரியா அப்படின்னு சொல்ல, நான் ரொம்ப ஸ்ட்ராங்குன்னு சொல்கிறான். போதும் போதும் தும்மல் வருது, இல்லைப்பா டஸ்ட்டுன்னு சொல்கிறேன்ல அப்படிங்கிற மாதிரி நார்த்து சொல்ல, என்ன ஓவராக தான் பேசுகிறேன்னு தலையில் ஒரு கொட்டு கொட்டுறான். சரி ஓகே உள்ளே போகலாமான்னு பார்க்க மறுபடியும் அவனுக்கு தும்மல் வருது. இங்கே பாரு இதுக்கு மேலே இங்கே இருக்க வேணாம், உனக்கு ஃபீவர் வந்துடும், வா உள்ளே போகலாம் அப்படின்னு சொல்லி ஜோகன் அப்படியே அவனை இழுத்துட்டு வந்துட்டு இருக்கான். இங்கே டேரு மொபைல் ஏதோ பார்த்துட்டு இருக்கா, அங்கே மூணு பேரும் பிஸியாக படிச்சுட்டு இருக்கா. வந்து உட்காந்தோடனே ஒரு மாதிரி இருக்கு நார்த்துக்கு. ஏண்டா உன் மூஞ்சி ஒரு மாதிரி இருக்குன்னு டெரு கேட்குறான். ஒன்றும் இல்லை நல்லா தான் இருக்கேன். இல்லை நீ பார்க்கறக்கு ஒரு மாதிரி இருக்க. இல்லைடா ஒரு மாதிரி இருக்கு அவ்வளோதான்னு சொல்லிட்டு அப்படியே அந்த கூல்ட்ரிங்க்ஸை குடிக்க போக, எருமை மாடு கூல்ட்ரிங்க்ஸ் எதுக்குடா குடிக்கிற, உனக்கு ஃபீவர் வந்துட போதும், கூலிங் எதுவும் குடிக்காது அப்படின்னு சொல்லி அவனை பார்த்துட்டு தொட்டு பார்த்தா லைட்டாக ஃபீவர் வந்துருச்சு. ஏன் நார்த் ரொம்ப ஹீட்டாக இருக்குடா, ரொம்ப ஹீட்டாக இருக்குது, என்னடா பண்ணுறது அப்படின்னு சொல்லி அவனை பார்த்துட்டே இருக்க, அதெல்லாம் ஒன்றும் இல்லை விடு, இங்கே பாரு நான் ஜோஹன் கிட்ட போய் சொல்கிறேன், அவனை முதல்ல கூட்டிகிட்டு போட்டும், பேசாமல் இரு, எனக்கு ஃபீவர்லாம் எதுவும் கிடையாது, நல்லா இருக்கேன், பிஸியாக படிச்சுட்டு இருக்காங்க, அவங்கள டிஸ்டர்ப் பண்ண வேணாண்டான்னு சொல்ல, ஏன் நார்த் ஏன்டா இப்படி இருக்க, பேசாமல் இரு, நானே போய் ஜோஹன் கூட்டிட்டு வரேன்னு சொல்லி டேரு அந்த பக்கம் போக, இருடா அப்படின்னு டேரோட கையை பிடிச்சிட்டு நார்த் அப்படியே கீழே விழுக போகிறான். ஏன் நார்த் என்னாச்சு என்னாச்சுன்னு சொல்லி பதட்டமாக அப்படியே டேரு கத்திட்டே இருக்கா. அங்கேருந்து நாலு பேர் அப்படியே வந்துட்டாங்க.
ஜோஹன் வந்தவுடனே அப்படியே நார்த்தை பார்க்க, நார்த் என்னாச்சு என்னாச்சுன்னு பார்த்தா அவன் அப்படியே மயங்கிட்டான். அதுக்கப்புறம் நார்த்தை அவன் வீட்டுக்கே ஜோஹன் கூட்டிகிட்டு வந்துட்டான் போல. பெட்டில் அவன் படுத்திருக்கான். ஜோஹன் பிஸியாக அப்படியே எக்ஸாமுக்கு படிச்சுட்டு இருக்க நார்த்துக்கு லைட்டாக குளிருது. அப்படியே ஒரு மாதிரி திரும்பி படுத்துட்டே ஆ ஜோஹன் ஜோஹன் எனக்கு குளிருது குளிருதுங்கிற மாதிரி சொல்கிறான். இதை பார்க்கும்போது ஜோஹனுக்கே அப்படியே ஒரு மாதிரி இருக்குது. சரி ஓகேன்னு படிச்சுட்டு இருந்த பேப்பர்ஸ் எல்லாம் அந்த பக்கம் தூக்கி போட்டு பெட்ஷீட்டெல்லாம் எடுத்து கரெக்ட் பண்ணி விட்டுட்டு அப்படியே நார்த்தை பார்க்குறான். தொட்டு தொட்டு பார்க்க அவனுக்கு ரொம்ப குளிருது. அப்புறம் சார் அப்படியே எந்திரிச்சு இங்கே நம்ம ஜோஹனோட மேலே அப்படியே படுத்துக்கிறா ஹக் பண்ண மாதிரி. என்னடா பண்ணுற, எனக்கு ரொம்ப குளிருதுப்பா அப்படிங்கிற மாதிரி டைட்டாக ஹக் பண்ணிவிட்டு ப்ளீஸ் என்ன ஹக் பண்ணிக்கோங்க எனக்கு ரொம்ப குளிருது அப்படின்னு சொல்கிறான். அதை கேட்டுட்டு ஜோஹனும் சரி ஓகேங்கிற மாதிரி அப்படியே அவனை ஹக் பண்ணிவிட்டு அப்படியே அவனை பார்த்துட்டே இருக்கான். ஒரு மாதிரி ஹாப்பியாக இருக்குது அந்த மூமெண்ட்ஸ்லாம் பார்க்குறக்கு. இவனுக்கு ஃபீவர், அவன் ஹக் பண்ணுறது என்ன, அவன் கேர் பண்ணிக்கிறது, இதெல்லாம் பார்க்கும்போது எனக்கு தான்ப்பா அதிகமாக ப்ளஷ் ஆகிட்டே இருக்குது. சீரியஸ்லி இவங்க ரெண்டு பேரையும் பார்த்தோன்னா ஆட்டோமேட்டிக்காக ப்ளஷ் ஆகும் எனக்கு. ஸோ அந்த மூமெண்ட் இப்போ வருது இந்த சீனை பார்க்கும்போது. ஸோ ரொம்ப ஹாப்பியாக இருக்குது நார்த் பார்க்குறக்கு. நார்த் அப்படியே டைட்டாக ஹக் பண்ணிக்க அப்படியே ஜோஹன் அவனை பார்த்துட்டே இருக்கான். அப்புறம் கொஞ்சம் நேரம் கழித்து, போதும் உங்களுக்கு கை வலிக்கும்ல, எனக்கு ரொம்ப ஹீட்டாக இருக்குது, விடுங்க நான் அந்த பக்கம் படுத்துக்கிறேன்னு சொல்ல, அதெல்லாம் ஒன்றும் இல்லை, உனக்கு குளிருதுன்னு சொன்னில, நீ என் மேலேயே படுத்துக்கோ அப்படின்னு ஜோஹன் சொல்கிறான். இல்லை வேணாம், இப்போ உனக்கு பெட்டராக இருக்கா இல்லையா? கொஞ்சம் பெட்டராக இருக்க மாதிரி இருக்குது, உங்களுக்கு கை வேற வலிக்கும், வேணாம் நான் தள்ளியே படுத்துக்கிறேன் அப்படின்னு சொல்ல, அதெல்லாம் ஒன்றும் இல்லை, உனக்கு உடம்பு சரியில்லைல, பேசாமல் இரு, சாரி சாரி அப்படின்னு சொல்லிட்டு தூக்கத்தில் ஏதோ உளறிட்டே இருக்கான். ஃபீவரில் கூட உளருவாங்கல்ல, அந்த மாதிரி ஏதோ ஒன்று சொல்லிகிட்டே இருக்கான். இந்த மாதிரி பிடிவாதமாக இருக்கவங்களுக்கு கண்டிப்பாக ஒரு பனிஷ்மெண்ட் கொடுத்தே ஆகணும்னு சொல்ல, என்ன பனிஷ்மெண்ட்டுங்கிற மாதிரி நார்த் அப்படியே அவனை பார்க்க ஜோஹன் அவனை க்ளோஸாக பார்த்துட்டு அப்படியே கிஸ் பண்ண ஸ்டார்ட் பண்ணுறான். கிஸ் அப்படியே லென்த்தியாக போய்கிட்டே இருக்க ரொம்ப க்யூட்டாக லென்த்தியாக ஒரு சாஃப்டான சட்டிலான ஒரு கிஸ்ஸு. ஃபீவர்னா மெடிசன் போடுவாங்க, இவங்களுக்கெல்லாம் ஃபீவர்னா ஆட்டோமேட்டிக்காக கிஸ்ஸு தான் கிடைக்கும் போல இருக்குது. ஸோ அதுக்கப்புறம் அப்படியே அதை ஃபினிஷ் பண்ணிவிட்டு ஜோஹன் உட்காந்துருக்க நார்த் ரெடி ஆகிட்டான் எல்லாத்துக்குமே. எந்திரிச்சு உட்காந்து அப்படியே பார்த்துட்டே இருக்க என்னடாங்கிற மாதிரி ஜோஹன் அவனை பார்த்து சிரிக்கிறான். நார்த்து மூஞ்சியை பார்க்கணுமே, செம்ம காமெடியாக இருந்தது. அது எனக்கு தெரியாது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறான். என்ன தெரியாது, நீங்கள் தானே ஆரம்பிச்சிங்க, நான் என்ன ஆரம்பித்தேன், கிஸ் பண்ண நீங்கள் தானே ஆரம்பிச்சிங்க, ஃபஸ்ட்டு ஸ்டார்ட் பண்ணது நீங்கள் தான், நான் இல்லை அப்படிங்கிற மாதிரி நார்த் அப்படியே பார்த்துட்டே இருக்க, சரி ஓகே இப்போ என்ன வேணும் உனக்கு, உனக்கு என்ன வேணுமோ அதை என்கிட்ட நீயே கேளு, அப்போ தான் நான் உனக்கு தருவேன் அப்படிங்கிற மாதிரி ஜோஹன் சொல்கிறான். அதை கேட்டுட்டு நார்த்துக்கு அப்படியே ஒரு மாதிரி இருக்குது. ரொம்ப க்யூட்டாக அழகாக அப்படியே கேட்பான். அப்படியே ஒரு மாதிரி பதட்டமாக வெக்கப்பட்டுட்டே கேட்பாங்கல்ல, பி ஜோஹன் ப்ளீஸ் எனக்கு கிஸ் பண்ணுறீங்களா அப்படின்னு சொல்லி கேட்க அவன் அதை ஃபினிஷ் பண்ணுறதுக்குள்ளே ஜோஹன் அப்படியே அவனுக்கு கிஸ் பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டான். ரெண்டு பேரோட கிஸ் அப்படியே லென்த்தியாக போய்கிட்டே இருக்க இதுக்கப்புறம் மேட்ரு நடந்ததா இல்லையா அப்படிங்கிறத காட்டாமல் முடிச்சிட்டாங்க.
அப்புறம் அப்படியே மார்னிங் தான் காட்டுறாங்க. மார்னிங் பெட்டில் உருண்டு உருண்டு தூங்கிட்டு இருக்கான் நார்த்து. பக்கத்தில் ஜோஹனை காணோம். சாருக்கு அப்போ தான் முழிப்பு வருது. எந்திரிச்சனையும் பார்க்குறான், ஜோஹன் வேற இல்லையா. பக்கத்தில் ஒரு ஸ்டிக்கி நோட் இருக்குது. எடுத்து பார்த்தா அதில் ஜோஹன் சார் எழுதி வச்சுட்டு கிளம்பி போயிட்டான் போல். இங்கே பாரு, எனக்கு எக்ஸாம் இருக்குது, ஸோ அதனால் நான் சீக்கிரம் போகிறேன், நான் சீக்கிரம் வந்துடுவேன், நீ சாப்பிட்டுட்டு ரெஸ்ட் எடுத்துகிட்டு அங்கேயே இரு, ப்ராங்க் வருவாங்க உன்னை பார்க்கன்னு சொல்ல சரி ஓகேன்னு சிரிச்சிட்டே இருக்கான். கரெக்டாக ப்ராங்க் வந்து டோர் பெல் அடிக்க, நான் பேஷண்ட்டை பார்க்கறக்காக வந்தேன், இந்தா உனக்கு சாப்பாடு மெடிசன் எல்லாமே கொண்டு வந்திருக்கேன்னு ப்ராங்க் வராங்க. ஆ வாங்க ரொம்ப thanks அப்படின்னு சொல்லி அப்படியே உட்காந்துருக்க, இந்தா உனக்கான சாப்பாடு இங்கே இருக்குது, இதை சாப்பிடு, மெடிசன் இங்கே இருக்குது, அதையும் எடுத்துக்கோன்னு சொல்ல ரொம்ப thanks அப்படின்னு சொல்ல, இன்னும் ஃபீவர் உனக்கு இருக்கா சரியாயிடுச்சான்னு ப்ராங்க் கேட்குறாங்க. இப்போ கொஞ்சம் பெட்டராக இருக்கேன். ம் சரி ஓகே, முதல்ல சாப்பிடு, அதுக்கப்புறம் ரெஸ்ட் எடுத்தால் எல்லாம் சரியாயிரும். இந்தா இந்த வீட்டோட கீ கார்டு ஜோஹன் உங்ககிட்ட கொடுக்க சொன்னாங்க. நார்மலாக அவங்களோட வீட்டில் எப்பயுமே ப்ரொடக்டிவாக இருப்பாங்க, பட்டு நீ கொஞ்சம் அதிகம் இல்லை, அதான் உன்கிட்ட கொடுக்க சொன்னாங்க. நீங்கள் ரெண்டு பேரும் ஒன்றா இருக்கீங்களான்னு சொல்லி கேட்க, இன்னும் இல்லை அப்படின்னு சொல்லி அவன் சொல்கிறான். ஏன் உனக்கு ஜோகனை பிடிக்கலையா? அப்படி இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அவனுக்கு என்ன பேசுறதுன்னு புரியல. எனக்கு பிடிச்சிருக்கு. அப்புறம் என்ன, உனக்கும் பிடிச்சிருக்கும் போது ரெண்டு பேரும் அஃபிஷியலாக ஒன்றா இருக்கிறதுல தப்பு இல்லைல்ல, இன்னும் அதுக்கான டைம் வரலன்னு நினைக்கிறேன்னு சொல்லி நார்த்து சொல்கிறான். கொஞ்சம் பிஸி, ஒர்க் வேறு அதிகமாக இருக்குது, படிப்பும் அதிகமாக இருக்குல்ல, அதனால இன்னும் என்கிட்ட அதை பற்றி கேட்கல. பரவாயில்ல, நீ நல்லா புரிஞ்சு வச்சிருக்க, எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, அதனால தான் ஜோஹனுக்கு ஒன்றை ரொம்ப பிடிச்சிருக்கு போலன்னு சொல்ல அமைதியாக அப்படியே யோசிச்சுக்கிட்டே நார்த்திருக்கான். சரி நீ இன்னும் சொல்லலையா? நானும் இன்னும் சொல்லலை. ப்ராங்க் உங்ககிட்ட ஒன்று கேட்கட்டா? ஜோஹன் பற்றி எனக்கு ஏதாவது சொல்கிறீங்களா? ஆல்ரெடி எனக்கு தெரிஞ்ச எல்லாத்தையுமே உங்ககிட்ட சொல்லிட்டேனே, இதுக்கப்புறம் என்ன சொல்கிறது? சரி ஓகே. அவர் வந்து ஜோஹன் வந்து அவங்க வீட்டில் ஒரே பையன். அதுக்கப்புறம் அவங்க ஃபேமிலியில் எல்லாரோட நம்பிக்கையும் ஜோஹன் மேலே தான். ஆனால் ரொம்ப நாட்டியாக இருப்பான். யூனிவர்சிட்டிக்கு வர்றதுக்கு முன்னாடி வேறு மாதிரி இருந்தாங்க, இப்போ வேறு மாதிரி இருக்காங்க. அப்படியா? அப்புறம் அவங்க நார்மலாக இங்கே இல்லை, சின்ன வயசில் வந்து அவங்க பே கிராண்ட் பேரண்ட்ஸ் கூட, தாத்தா பாட்டி கூட தான் இருந்தாங்க. பக்கத்தில் தான் எங்கேயோ இருக்குது அவங்க வீடுன்னு சொன்னாங்க. அங்கே ஏதோ ஹை ஸ்கூல் அங்கே பக்கத்தில் தான் இருக்குமா, அதனால் அங்கேயே இருந்து படிச்சுட்டாங்க. ஒரு நிமிஷம் இரு, அந்த வீடை உனக்கு காட்டுறேன்னு சொல்லி வீடோட ஃபோட்டோ எடுத்து வச்சுருக்காங்க. இங்கே பார்த்தியா, இந்த வீடு தான் அது அப்படின்னு சொல்லி காட்ட, அந்த வீட்டை பார்த்தோன்னே நார்த்துக்கு டோட்டலாக அப்படி இது எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்கே அப்படிங்கிற மாதிரி இருக்குது. ஒரு குட்டி ஃப்ளாஷ்பேக்கு. ஆக்சுவலி இவன் வீட்டிலேருந்து ஸ்கூலுக்கு கிளம்பிட்டு இருக்கான். சீக்கிரம் வாடா, சாப்பாட்டு கிளம்புடா கிளம்புடான்னு அம்மா ஒரு பக்கம் கத்திட்டு இருக்க, சரிம்மா போகிறேன் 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 சீக்கிரம் போகிறேன், முதல்ல சாப்பிட்டு போ. இல்லைம்மா அப்புறம் சாப்பிட்டுக்கிறேன், நான் போகிற வழியில அங்கிள் கிட்டே சாப்பிட்டுக்கிறேன், என் ஃப்ரெண்டு கிட்டே பேசிட்டு நான் அப்படியே கிளம்புறேம்மான்னு சொல்ல, ஏன்டா மறுபடியும் இப்படியே பண்ணுறேன்னு சொல்ல, ஆமாம் ஆமாம் ப்ளீஸ்மா கிஸ் பண்ணிட்டு போகிறேம்மா, கிஸ் பாய் பாய் பாய்ன்னு சொல்லிட்டு அப்படியே அவன் கிளம்புறான். சேம் டைம் அதே டைமில் அங்கே நம்ம ஜோகனையும் காட்டுறாங்க.
ஜோகனுக்கு ஸ்கூல் யூனிஃபார்ம் கூட ரொம்ப க்யூட்டாக அழகாக இருக்குது. அப்படியே க்யூட்டாக சார் கிளம்பி அந்த பக்கம் போக அந்த வழியில தான் டூ வீலரில் கரெக்டாக நார்த்து வரான். ஒரு செகண்ட் ஜோகனோட வீட்டுக்கு முன்னாடி நின்று அந்த வீட்டை பார்த்துட்டு, வா இந்த வீடு எவ்வளோ பெருசாக இருக்குல்ல, ச்சே செம்ம க்யூட்டாக இருக்குப்பா, எவ்வளோ அழகான வீடுன்னு சொல்லி அந்த வீட்டை பார்த்துட்டே வந்திருப்பான். இப்போ அந்த வீட்டை பார்த்தோன்னே, இந்த வீட்டு பக்கம்தான் டெய்லி நான் போவேன், என் வீட்டுக்கு போகிற வழியில தான் இந்த வீடும் இருக்கும், நான் ஸ்கூலுக்கு இந்த வழியில தான் போவேன், டெய்லி இதை பார்த்துட்டு தான் போவேன் அப்படின்னு சொல்கிறான். ஓ அப்படியா, ஸோ அதனால தான் ஜோகனுக்கு ஒன்று ரொம்ப பிடிச்சிருக்கு போல இருக்குது, இல்லையே எனக்கு ஜோகனை பார்த்த மாதிரியே இல்லையே அப்படின்னு சொல்ல, சரி எனக்கு எதுவும் தெரியல, ஒரு வேளை எங்கேயாவது மீட் பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன், சரி எனக்கு ஒர்க் இருக்குது நான் போகணும், உனக்கு ஏதாவது வேணுமா அப்படின்னு சொல்லி கேட்க, இல்லை நீ தனியாக இருந்துப்பில ஒன்றும் பிரச்சனை இல்லை நான் இருந்துப்பேன், சரி ஓகே நல்லா தூங்கி ரெஸ்ட் எடு, ஆ சரி ஓகேன்னு சொல்ல பிராங் அந்த பக்கம் போக அங்கே இருக்க சாப்பாட்டை சாப்பிட்றான், ரொம்ப ஹீட்டாக இருக்குது, ஐயோ சுடுதுப்பா அப்படின்னு சொல்லி சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் கவுச்சில் படுத்துட்டு மொபைலில் சார் பிஸியாக கேம் விளையாண்டுட்டு இருப்பார் போல். அதுக்குள்ளே இவனுக்கு அவன் ஃப்ரெண்ட் நாவ்கிட்டேருந்து ஃபோன் வருது. எங்கடா இருக்க? ம் நான் ஜோகன் வீட்டில் இருக்கேன். சரி இன்னைக்கு கியர் செரமனி இருக்குது வரணும்னு தெரியும்ல அப்படின்னு சொல்ல, இல்லைடா என்னால் வர முடியாது, எனக்கு ரொம்ப ஒரு மாதிரி இருக்குது, நான் வரல அப்படின்னு சொல்ல, ஏய் என்னடா இப்படி சொல்கிற, ஜோகனுக்கு தெரிஞ்சால் திட்டுவாங்க, நான் ஜோகன் வீட்டில் தான் இருக்கேன், ஸோ நான் வரலடா அப்படின்னு சொல்ல, ஏய் ஏன்டா இப்படிலாம் சொல்கிற, வாடா. ம் நான் வந்தால் என் மேலே கோவம் வரும், எனக்கும் தாண்டா உடம்பு சரியில்லை, என்ன பண்ணுறது, கண்டிப்பாக இது போய் தான் ஆகணும், அதனால நீ வா, நீ உன்னோட கியரை ஜோஹன் கையில் கொடுத்துரு சரியா அப்படின்னு சொல்ல, அப்படின்னு நார்த் யோசிக்கிறான். என்னடா யோசிக்கிற, கியர் வந்தோடனே கொடுத்துருடா, வர்றியா இல்லையா? ம் சரி ஓகே நான் ஏதோ ரெடி ஆகிட்டு வந்துடுறேன் ஓகேவா அப்படின்னு சொல்ல, சரி அப்போ நான் ஃபஸ்ட்டு போகிறேன், நீ அங்கே வந்து ஜாயின் பண்ணிக்கோ சரியான்னு சொல்லி நான் ஃபோனை கட் பண்ணிட்டு போயிட்டான். இவனும் கிளம்பி போயிட்டான் ஃபேக்கல்ட்டிக்கு. அங்கே போய் ரிஜிஸ்டர் பண்ணுமா, ரிஜிஸ்டர் பண்ணலான்னு போய் பார்த்தா இவனோட சீனியர் ஒருத்தர் இருக்கான். டேய் எரும மாடு, நீ என்னமா அமெரிக்காவில் போய் படிக்கிறேன்னு சொன்னால் கடைசியில் இங்கே இருக்க? அது பேசாமல் இருங்க நான் போகலை, எங்கள் அம்மாவை பற்றி தான் உங்களுக்கு தெரியுமே, அம்மாவுக்கு தெரிஞ்சுது அவ்வளோதான், அம்மா என்னை எங்கேயும் அனுப்ப மாட்டேன்னு சொல்லிட்டாங்கன்னு சொல்ல, என்னோடய ஃபேக்கல்ட்டி ஃப்ரெஷ்மேனாக நீ வருவேன்னு நான் நினச்சி கூட பார்க்கலடா, ஹாப்பியாக இருக்குடா அப்படின்னு சொல்ல, சரி சரி எனக்கும் ஹாப்பியாக இருக்குது, சரி உன் ஐடியா சொல்லுன்னு சொல்ல, ஆ சொல்கிறேன் டூ ஒன் டூ அப்படின்னு சொல்கிறான். ஏ நார்த் விளையாடாத. ம் சரி சரி விளையாடல, டூ டூ ஃபோர் அப்படின்னு சொல்கிறான். ஏ விளையாடாதடா உண்மையாக சொல்கிறா அப்படின்னு சொல்ல, டூ ஃபோர் நைன் அப்படின்னு சொல்ல, ஏதாவது உண்மையா? ஆமான்னு சொல்ல, சரி இந்தா இதை போட்டுட்டு போய் அங்கே வெயிட் பண்ணு, உன்னோட கியர் உனக்கு வந்துரும்னு சொல்ல, ம் சரி ஓகே என் பேரை காணோம் திரும்பி பறி இருக்கும் அப்படின்னு சொல்ல காமெடி பண்ணிவிட்டு அப்படியே போட்டுட்டு விளையாண்டுட்டு இருக்கான். அடுத்த கியருக்காக எல்லோரும் லைனாக உட்காந்துருக்காங்க. ஒரு ஒரு ரோவில் இருக்கவங்களுக்கும் அப்படியே கியர் கொடுத்துட்ருக்காங்க. ஸோ எனக்கு சீக்கிரம் கொடுத்தா வாங்கிட்டு ஓடி போயிடலாங்கிற மாதிரி நார்த்து திரும்பி திரும்பி பார்த்துட்ருக்கான். பட் எல்லாருக்கும் கொடுக்குறாங்க, அவனுக்கு மட்டும் அந்த ரோக்கு மட்டும் கொடுக்கல. எக்ஸ்கியூஸ் மீ, எனக்கு கியர் கொஞ்சம் சீக்கிரம் கொடுத்தீங்கன்னா நான் கிளம்பிடுவேன், எனக்கு வேற ஒரு வேலை இருக்குன்னு சொல்ல, ஒரு ஒருத்தருக்காக தான் கொடுக்க முடியும், கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு முடிச்சதுக்கப்புறம் அடுத்து உங்களுக்கு தான் அப்படின்னு சொல்ல, சரி ஓகே நானும் வெயிட் பண்ணிட்டுருக்கான்.
ஏன்டா இவ்வளோ அவசரப்படுற, வெயிட் பண்ணுடா, ஜோகனை பார்க்க தானே போகிறேன்னு சொல்ல, ஏய் ஜோகனுக்கு தெரிஞ்சது என்னை திட்டுவாங்கடா, விடு விடு, அப்செட் பண்ணுற மாதிரி எதுவும் பண்ணாத, கியரை வாங்கி கொடுத்துட்டேன்னா எல்லாமே சரியாயிரும்னு தோணுதுடா அப்படிங்கிற மாதிரி நான் சொல்கிறான். சரி ஓகேன்னு சொல்லி அவனும் வெயிட் பண்ணிட்டு இருக்கான். ஸோ எங்கே நான் போகலாமா போகலாமான்னு சொல்லி திரும்ப திரும்ப கேட்டுகிட்டே இருக்கா. சீனியர் பொண்ணு இவனை பார்த்து அடிக்காத குறையாக முறைச்சிட்ருக்கு. அதுக்கப்புறம் இவங்களோட ரோ வந்துருச்சு. எல்லாரும் எஞ்சி வாங்கன்னு சொல்ல, போடா போடா சீக்கிரம் போடா சீக்கிரம் போடான்னு சொல்லி வேக வேகமாக போய் இவனுக்கான கியரையும் வாங்கிட்டு வந்துட்டான். அப்பா இப்போ தான் நிம்மதியாக இருக்குது, எல்லோரும் கியர் வாங்கியாச்சுன்னு சொல்லி அப்படியே அங்கே வந்து உட்கார ஹாப்பியாக இருக்குது. இது எப்படியாவது ஜோஹன் கிட்ட கொடுக்கணும்னு சொல்லி யோசிச்சுட்டே நார்த்து உட்காந்துருக்க அங்கே எல்லாரும் மாற்றி மாற்றி பேசிகிட்டு இருக்காங்க. டே கியர் வாங்கிட்டீல, அதுக்கப்புறம் கண்டிப்பாக ஜோஹனுக்கு மேலே கோவம் இருக்காது, சரியாயிரும் சரியா, கொடுத்துட்டு உன்னோட பாய் ஃப்ரெண்டை சரி பண்ணிடு கரெக்ட் பண்ணிடுன்னு சொல்ல, ஏ பேசாமல் இருடா, ஏ நான் உண்மையாக தான் சொல்கிறேன் பொய்யா சொல்கிறேன், நீ கொடுத்துட்டு கேளு கண்டிப்பாக ஓகே சொல்லிடுவாங்க பாரு அப்படின்னு சொல்ல, ஏ இது வரைக்கும் நான் சொன்னதே இல்லைடா எனக்கு பிடிச்சிருக்குன்னு சொல்லுடா, இப்போவாவது சொல்லு, இப்படியே பண்ணிட்டு இருக்காத, உனக்கு கிடச்சிருக்க சான்ஸை மிஸ் பண்ணிடாத, நம்பு இது ஓகே ஆயிரும் அப்படிங்கிற மாதிரி நான் சொல்கிறான். பேசுறது நிறுத்துன்னு சொல்ல அதுக்குள்ளே அங்கே ஒரு சீனியர் பொண்ணு வெயிட் பண்ணிட்டு இருக்க அதுக்குள்ளே ஒருத்தங்க வந்து காதில் ஏதோ சொல்லிட்டு அந்த பக்கம் போக, டூ ஃபோர் நைன் அந்த நம்பர் யார் கொஞ்சம் சொல்லுங்க அப்படின்னு சொல்ல அமைதியாக உட்காந்துருக்க நான் கேட்குறான், டே நார்த் உன்னோட நம்பர் தான்டா அதுன்னு. இல்லைடா அப்படிங்கிற மாதிரி அமைதியாக இருக்க, டூ ஃபோர் நைன் ப்ளீஸ் யாருன்னு சொல்லுங்கள், கையை தூக்குங்கன்னு சொல்ல, உன்னை தாண்டா கேட்குறாங்க பாருடான்னு சொல்ல, நான் தான் அது அப்படின்னு சொல்ல, உனக்காக வெளியே ஒருத்தவங்க வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க கொஞ்சம் போகிறீங்களா அப்படின்னு சொல்ல, ஆ சரி ஓகேன்னு சொல்லி வேக வேகமாக அப்படியே நார்த் வெளியே வந்து பார்க்குறான். வெளியே வந்து பார்த்தா ஆப்போசிட்டில் அங்கே இவனுக்காக ஜோஹன் வெயிட் பண்ணிட்டு இருக்க, ஜோஹனை பார்த்தோன்னே இவனுக்கு செம்ம டென்ஷனு, ஐயையோ மாட்டினமேங்கிற மாதிரி பயந்துட்டே இருக்க ஜோஹன் செம்ம கடுப்பில் அங்கே நின்றுட்டு இருக்கான். அதோட இந்த ஃபஸ்ட்டு பார்ட்டை நம்ம இங்கே முடிச்சுக்கலாம். செகண்ட் பார்ட்டை நான் சீக்கிரம் அப்லோட் பண்ணிடுறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிவிட்டு வீடியோ பற்றிய கருத்துக்களை சொல்லுங்கள். மறக்காமல் அடுத்த பார்ட்டையும் பாருங்கள். Thank you.